அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம வாழ்க்கையை சிறப்பாக மாற்றக்கூடிய அற்புதமான நான்கு திக்ருகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். இந்த நான்கு திக்ரு எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னா, பல நபிமார்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தின திக்ருன்னு சொல்லலாம். இந்த திக்ருகளை நம்ம தினமும் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு அஞ்சு சிறப்புகளை கொடுக்குறான். அதில் முதலாவதாக பார்த்திங்க அப்படின்னா, நம்மளோட கஷ்டம், கவலை, சோதனை இதெல்லாம் நீக்கி சந்தோஷமான வாழ்க்கையை தன் தரக்கூடியவனாக இருக்கான். இன்னும் ரெண்டாவதாக இந்த திக்ரு செய்கிறது மூலயமா அல்லாஹ் நம்மளை பிரியப்படக்கூடியவனாக இருக்கான். இன்னும் மூணாவதாக பார்த்திங்க அப்படின்னா, நாம் என்ன துவா கேட்டாலும் அதை வந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கான். இன்னும் நாலாவதாக பார்த்திங்க அப்படின்னா, நமக்கு வரக்கூடிய முசீபத்திலிருந்து, அதாவது ஷைத்தானின் தீங்கை விட்டு நம்மளை வந்து பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கான். இன்னும் அஞ்சாவதாக நமக்கு வந்து அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியவனாக இருக்கான். இப்படி இந்த அஞ்சு சிறப்பு மட்டும் இல்லாமல் ஏராளமான சிறப்பை வந்து இந்த திக்ருக்கு இருக்கக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த திக்ரு என்னென்ன அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். அதாவது முதலாவதாக பார்த்திங்க அப்படின்னா, ஹஸ்புனல்லாஹி வ நிஹ்மல் வக்கீல் அப்படிங்கிற இந்த திக்ரு நூறு தடவையும், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக ஷைஆ அப்படிங்கிற இந்த திக்ரை நூறு தடவையும், அதுக்கப்புறம் மூணாவதாக லா ஹவ்ல வலா ஹுவத்த இல்லா பில்லா அப்படிங்கிற இந்த திக்ரை நூறு தடவையும், அதுக்கப்புறம் நாலாவதாக பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லா அப்படிங்கிற இந்த துவாவை, இந்த திக்ரை நூறு தடவையும் நம்ம வந்து காலையில் இல்லைன்னா மாலையில் வந்து ஒவ்வொன்றையும் நூறு தடவை நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா அல்லாஹ் மேலே சொன்ன அந்த அஞ்சு சிறப்பு மட்டும் இல்லாமல் இன்னும் ஏராளமான சிறப்பை வந்து நமக்கு தரக்கூடியவனாக இருக்கான் இன்ஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட இந்த அற்புதமான திக்ரை வந்து நாம் தினமும் ஓதி நம்மளும் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றுறதுக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவனாக இருக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.